தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். 2026 மாசி மாதம் பிறக்க போது இந்த மாசி மாதம் அப்படிங்கிற ஒரு நல்ல அற்புதமான மாதம். தை மாதம், மாசி மாதம். இது வந்து கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இப்பேற்பட்ட மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 கிரகங்கள் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், ராகு ஆல்ரெடி இருக்கிறாரு. செவ்வாய் வந்து அந்த வீட்டுக்கு வந்து உள்ள நுழையிறாரு. இப்பேற்பட்ட ஒரு நல்ல மாதத்தில் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரது 11வது வீட்டில் வந்து இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கிற இந்த டைமில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொழில் ரீதியான நல்ல முடிவுகள் உங்களுக்கு வந்து கைகூடி வரும். புதிய பிஸ்னஸான விஷயங்களை தொடங்குறதுக்கும் புதிய முயற்சி எடுக்கிறதுக்கும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆளுமையும் வல்லமையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான மாதம். இப்போ இந்த மேசராசியில் பிறந்தவங்க நீங்கள் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் நம்ம வந்து முன்னேறணும், ஏதாவது ரூபத்தில் நம்ம வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு வாழக்கூடிய ஒரு நபர். அப்பேற்பட்ட நபர் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் 11வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் 11வது வீட்டில் அமரக்கூடிய இந்த நல்ல ஒரு சூழலில் சூரியன், புதன், செவ்வாய், கிட்டத்தட்ட சுக்கிரன் 4 கிரகங்கள் இணைவு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வல்லமை கட்டாயமாக ஏற்படும். உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல லாபகரமான சூழல் ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்தில் வந்து சனி இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு 3இல் குரு இருக்கிறது ஒரு சிறப்பு. பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் கேது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், கிட்டத்தட்ட 4 கிரகங்கள். அப்போது ஏதாவது ரூபத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சியான நிலைமைகள் ஏற்படும். ஏதாவது ரூபத்தில் வந்து நல்ல செல்வாக்குகளை உயர்த்தி கொடுக்கும். இந்த டைமை நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலை இழந்து வேலை இல்லாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல ஜாப் கட்டாயமாக இந்த மாசி மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து 100க்கு 100% நல்ல வேலை கட்டாயமாக கிடைச்சிரும். வேலை மாறுதலுக்கு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக நல்ல வேலை மாறுதலுக்கான முயற்சி எடுத்து வேறு மாற்றத்துக்கு ஒரு இடத்துல போய் நல்லா உட்கார்ந்து பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சூழலை உருவாக்கிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டான ஒரு நல்ல காலம். நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த டைம் பீரியடில் உங்களுடைய இருக்கக்கூடிய வேலையை மட்டும் விட்டுட்டு வேலைக்கு முயற்சி எடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த சூழல் வந்து வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா வேறு ஏதாவது கம்பெனி ட்ரை பண்ணிட்டு இருங்க. கிடைச்சா இந்த மாசி மாதம் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. இந்த மாசியில் ஆல்ரெடி சுக்கிரன் வந்து ராகுட இருக்கிறார். அது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத போய் பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான நிகழ்வு. ஏன்னா விபரீத ராஜயோகம் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான சூழலில் நம்ம கரெக்டாக இந்த முறையில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ இந்த டைமை வந்து நீங்கள் எப்படி வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்துகிறீங்களோ அதை பொறுத்து இந்த மாசி மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. இது இல்லாமல் 3ஆம் வீட்டில் குரு நின்று 3 குடை அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பு. அப்போ இந்த லாபகரமான இந்த சூழலில் வருமானங்கள் வந்து அதிகப்படியான உயர்வுகள் கொடுக்கும், கொடுக்கல் வாங்கல் சீராகும். உங்களால் முடியாத விஷயம் இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கே ஒரு மனபலம், தைரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல். அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டில் வாழ்கிற மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, நல்ல ஒரு சூழல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட இந்த குழந்தை பாக்கியம், ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கடன் வாங்கி வண்டி வாங்கினீங்க, ஆனால் பட் அந்த வாகனங்கள் நிறைய விபத்துகளை சந்திச்சிங்க, அதனால் ஒரு முன்னொரு வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்க, இப்படியே இந்த மாதிரி ஒரு நிறைய தடைகள் இருந்துட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அதே மாதிரி ஆரோக்கியங்கள் இருக்கக்கூடிய அந்த தோய்வு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன வருத்தமாகி இன்றைக்கி வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு நிலை சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிரும். ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைனாவே எல்லோரும் என்ன பண்ணிடுவோம், வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டுரும். அப்போ வீட்டில் ஆரோக்கியங்கிறது முக்கியம். அந்த மாதிரி இந்த மேசராசியில் இருந்தவங்களுடைய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு விரைய செலவு, மருத்துவ செலவு இருக்கிறத வந்து நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அப்படி தான் இருக்குது. இந்த நிலை வந்து இந்த மாசிலேயே முழுமையாக மாறிடாது அப்படின்னாலும் கூட இந்த புதன், சூரியன், ராகு, சுக்கிரன் கும்பராசியில் 11ஆம் வீட்டில் அமர்ந்து சனியுடைய நட்பு கிரகமான சுக்கிரன் அந்த வீட்டில் இருக்கிறதுனாலையும் ரெண்டு கூடிய அந்த சுக்கிரன் அந்த 11ஆவது வீட்டில் அமர்ந்து சூரியனுடைய அந்த அடிப்படை யோகங்கள் எல்லாம் இழுத்து அந்த சனியுடைய தாக்கத்தையும் உள்வாங்கிறதுனாலையும் குரு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வீடை வந்து கும்பராசி பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கிய பலம் வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பெற்றோர் தாய்ந்திருக்குமான ஆரோக்கியங்கள் மேம்படும். கடன் பிரச்சனை பனி போல கம்மியாகும். எல்லா விதத்துலையுமே இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து வீட்டளவில் மகிழ்ச்சி சந்தோஷங்கள் ஏற்படும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்குது. பிள்ளைகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கிற பசங்க நல்லா படித்தாங்க இன்றைக்கி படிக்க மாட்டேறாங்கன்னு வருத்தப்படுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பையன் நல்ல முறையில் படிச்சுட்டாங்க வேலை கிடைக்கலன்னு வருத்தப்படுறது, இல்லை அவர் கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுறது. இந்த மாதிரி பெற்றோர்கள் கவலையிலே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கண்டிப்பாக இந்த மேசராசியில் இருக்கிற நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுப்பீங்க. சொத்து தேடல், வீட்டளவில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம், வெளியூர் வெளிப்பயணங்கள் ஏற்பட்டு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழலுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நல்லா இருக்குது, பயன்படுத்துங்க. இந்த 4 சதுர்கிரக யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சூரியன், புதன், ராகுடைய இணைவும் ஆகட்டும், சனியுடைய விரை சனியாக இருந்தாலும் குரு தைரிய சார்ந்து இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டும் ஒரு புத்துணர்ச்சி இந்த மாசி மாதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. இதில் மாற்று கருத்தே கிடையாது, பயன்படுத்திக்கங்க.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.